என்னை விட பெரியது.
முன்னொரு காலத்துல குவென்னோலுங்கிற ராஜாங்கத்துல அங்க இளவரசர் குவென் அப்புறம் அவரோட குட்டி தங்கச்சி இளவரசி குவெண்டலினும் வாழ்ந்தாங்க. குவென், குவென், தோட்டத்துல இருந்து உனக்காக நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாரு.
ஏன் இப்படி பண்ற குவெண்டலின்? நான் பயிற்சி பண்ணும்போது தொந்தரவு பண்ணாதன்னு நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
நான் என்ன நினைச்சேனா?
உனக்கு புரியவே மாட்டேங்குது சிஸ்டர். நான் இளவரசன். என்னோட இலக்கை நான் தவற விடவே கூடாது. காட்டுல நடந்த கேம்ப் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆனா நம்ம ரொம்ப லேட்டா வந்துட்டோம். இளவரசி, பயிற்சிக்கு முதல்ல ஓடிடுங்க. ரொம்ப நேரம் தூங்கிட்டேன்னு சொல்லுங்க. இளவரசர் குவென். ஆம், காலை வணக்கம் மாஸ்டர். ரிங்குக்குள்ள வா இப்பவே. இளவரசர் குவென், நீ போர்ல இந்த மாதிரி தான் சண்டை போடுவியா? நீ ஒரு இளவரசர். மொத்த ராணுவத்தையும் நீதான் தலைமை தாங்கணும். அதெல்லாம் இப்படிதான் பண்ண போறியா? நீ இந்த ஒட்டுமொத்த ராஜாங்கத்தையும் மொத்தமா அழிக்க போறேன்னு எனக்கு தோணுது. <laughs> இவன் டம்மி இளவரசன். அந்த பார்வை, அப்பாவோட புருவத்துல நான் பார்த்த ஏமாற்றம். சிஸ்டர், இதை விட ஒரு பெரிய அவமானம் ஒரு இளவரசனுக்கு இருக்கவே இருக்காது. டம்மி இளவரசன்.
இளவரசர் அந்த மோசமான ஞாபகத்தை நினைக்கும் போது அவருக்கு ஒரு விஷயம்தான் தெரியல, அது இதுதான்.
<laughs> இவன் டம்மி இளவரசன். போதும், இளவரசரை மரியாதை குறைவா பேசுறத நான் விட மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. என்னோட பையன் கொஞ்சம் ஒழுக்கம் இல்லாம இருக்கான்னு எனக்கு தெரியுது. அது வயசு கோளாறு அரசே. இளவரசர் ரொம்பவே பொறுப்பான பையன்தான். நான் அவர்கிட்ட கடினமா நடந்துக்கணும். ஆனா அவர் கண்டிப்பா ஒரு பெரிய ஆட்சியாளரா வருவாரு. அதுவும் அவரோட அப்பா மாதிரியே. நன்றி. எனக்கு ஒரு நல்ல குரு அமைஞ்ச மாதிரி என்னோட பையனுக்கும் அமையணும்னு விரும்புறேன்.
ஆனா இளவரசருக்கு இதெல்லாம் தெரியாது.
ஓ, குவென் சுட்டதை நீ பார்க்கணுமே. ஒரு அம்ப கூட மிஸ் ஆகவே ஆகாது தெரியுமா? ஆனா இந்த ராஜாங்கத்துல நீயும் தானே இளவரசி, உன்னால அம்பு விட முடியுமா? குவெனுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க எங்க நேரம் இருக்கு? ஆனா நான் சொல்லித்தர சொல்லுவேன். எனக்கு தெரியும், ஒரு ஸ்பெஷலான ஸ்ட்ராபெரி கேக்க அவனுக்காக நான் பண்ணி கொடுப்பேன். அது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கவனம் கவனம் இளவரசர் குவென். டம்மி இளவரசர். மன்னிச்சிருங்க குரு, நான் மறுபடியும் முயற்சி பண்றேன். நான் பண்ணிட்டேன் குரு. போர்க்களத்துல உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் கிடைக்கும். அதை தவற விடாம இருந்துக்கோ. இன்னைக்கு இது போதும்.
குவென், நீ நிஜமாவே ரொம்ப நல்லா அம்பு விட்ட தெரியுமா? குதிரை கூட நல்லா ஓட்டுன. எனக்கும் குதிரை ஓட்ட நீ சொல்லித் தரியா? Please please.
எதுக்காக நீங்க வந்த?
நீ ரொம்ப அழகா ஓட்டிட்டு இருந்தியா? அப்புறம் உனக்காக நான் ஒன்னு எடுத்துட்டு வந்திருக்கேன், ஸ்ட்ராபெரி கேக். உனக்கு ரொம்ப பிடிச்சது.
கேக்கா? நீ இந்த கேக்க வச்சுதான் என்னுடைய இலக்க மிஸ் பண்ண வச்சிருக்க. நான் பயிற்சி எடுக்கும் போதெல்லாம் என்னோட கவனத்தை திருப்புறதே உன்னோட வேலையா போச்சு. நீ எப்பதான் நிறுத்துவ? எல்லாம் உன்னாலதான்.
செல்லமே, என்னாச்சு உனக்கு? என்னாச்சுன்னு முதல்ல சொல்லுமா. என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே தெரியும். எதனால எப்பவுமே குவென் என்ன வெறுத்துக்கிட்டே இருக்கா? அதிகமா என்ன ரொம்ப வெறுக்கிறான். இல்லம்மா, அவன் உன்னை வெறுக்கவே இல்லையே. உன்னை யாரால வெறுக்க முடியும் சொல்லு? குவெனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். எங்க எல்லாருக்குமே பிடிக்கும். இல்ல, அவனுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது.
எப்படி இருக்கா அவ?
நேத்து இரவு முழுக்க இவ ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா தெரியுமா? பாவம் அவ. அவ எதுவுமே பேசவே இல்ல. ஆனா அவ ரொம்ப மனசளவுல கஷ்டப்பட்டிருக்கான்னு தெரியுது.
நான் குவென் கிட்ட பேசுறேன்.
குவென், நீ நிஜமாவே ரொம்ப தைரியசாலியா இருக்கியே.
அரசர் அவர்களே, நீங்க குதிரைக்கு பயிற்சி கொடுத்திருக்கீங்க. அவனுக்கு அவனோட நிழலை பார்க்கவே பயமா இருந்திருக்கு. அதனாலதான் அவன் நிழலை பார்க்காதபடி நான் அவனை திருப்பி பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இன்னும் அவனுக்கு பயிற்சி தேவை. இவனை உள்ளேயே வச்சிருங்க, கொஞ்சம் இது ஆபத்தாதான் இருக்கும். நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடலாம் அரசே. குவன். ஆ, சொல்லுங்க அப்பா. உன்னோட சுற்றுலாக்கு நீ எல்லாமே எடுத்து வச்சிட்டியா? எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன்ப்பா. நாங்க வந்து நாளைக்கு கிளம்புறோம். ஒவ்வொரு ராஜாவும் ராஜா ஆக போறவங்களும் அவங்க ராஜாங்கத்தை சுத்தி பார்க்கணும். மக்களை பத்தி அவங்க புரிஞ்சுக்கணும். அப்பதான் மக்களுக்கும் ராஜாவை பத்தி தெரியும், அவங்களும் நம்மள நம்புவாங்க. எனக்கு நல்லாவே புரியுதுப்பா. நான் கண்டிப்பா ஏமாத்த மாட்டேன். என்ன நம்புங்க. எனக்கு தெரியும். ஆனா ஆனா உன்னோட தங்கச்சி, உன்னால அவ ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்கா. கஷ்டமா? அவகிட்ட பேசு குவென். ஒரு நல்ல ராஜா ஒரு நல்ல சகோதரனாவும் இருக்கணும். அப்பா, நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. அவகிட்ட போய் பேசு, சரியா? அவர் மறுபடியும் என் மேல மன கஷ்டத்துல இருக்காரு. குவெண்டலின், யாரங்க? குவெண்டலினை யாராவது பாத்தீங்களா? அவங்க குதிரை இருக்கிற பக்கம் போன மாதிரி இருந்துச்சு.
ஹாய், எப்படி இருக்க? என் அண்ணன் பயிற்சி பண்ணது உன் கூட தானே? இந்தா, இது உனக்கு தான். சக்கரை எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ நல்ல குதிரை, ரொம்ப நல்ல குதிரை. குவென் கிட்ட உன்னை ஓட்டுறது எப்படின்னு நான் கத்துக்கணும். கண்டிப்பா அவர் எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு. <laughs> இதுக்கு என்ன அர்த்தம்? நீ கோச்சுப்பேன்னு சொல்றியா? இல்லல்ல, நேத்து நான் சும்மா விளையாடிட்டு இருந்தேன். அவரு பயிற்சி பண்ணிட்டு இருந்தாரு. நான் தொந்தரவு பண்ணிருக்க கூடாது. அது என்னோட தப்பு தான், குவென் தப்பு இல்ல. ஹா, நான் முதல்ல போய் என்னோட அம்மா அப்பா கிட்ட இத பத்தி சொல்லணும். சொல்லியே ஆகணும்.
குவெண்டலின், குவெண்டலின், நீ எங்க இருக்க?
குவென், நான் இங்கதான் இருக்கேன். உன்கிட்ட நான் ஒன்னு கேட்கவா?
நீ அம்மா அப்பா கிட்ட என்னத்த சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
அவங்க கிட்ட என்ன சொன்னேன்னு கேக்குறேன். நான் என்னால முடிஞ்சதை இங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தெரியும்ல, நல்ல இளவரசனாக. ஆனா நீ சுத்தி சுத்தி என்னை பத்தி ஏதாவது ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லாரும் என்னை பார்த்து மனக்கசப்போட இருக்கிற மாதிரி நீயே சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் குவெண்டலின்?
குவென், நான் அது வந்து
நீ என்ன தனியாவே விட மாட்டியா? இனிமே என்ன தனியா விடு.
குவென், சரி, உன்னை நான் இனிமே தனியா விடணும்னா எனக்கும் நீ இனிமே தேவையே இல்ல. இப்போ வேண்டாம், நாளைக்கு காலையில நான் வரேன் சரியா? நானே உன்னை ஓட்டிட்டு போறேன். எல்லாரும் குவென்னை வழி அனுப்பி வைக்கிறதுல இருப்பாங்க. பின் கதவை வழியா நாம போயிடலாம்.
பத்திரமா போயிட்டு வா மகனே. நான் கண்டிப்பா உங்களை ஏமாத்த மாட்டேன்பா. எனக்கு தெரியும். ஆமா, குவெண்டலின் எங்க போனா?
அவ இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. அவ இன்னும் தூங்கிக்கிட்டு இருப்பா. நாங்க இப்பவே கிளம்பணும். போயிட்டு வரேன்.
நீ வரும்போது அவளுக்கு ஏதாவது நல்லதா வாங்கிட்டு வா சரியா?
கண்டிப்பா அம்மா.
அப்புறம் ராஜாங்கத்தை சுத்தி பாக்கறதுக்கு இளவரசர் கிளம்பிட்டாரு. எல்லாரும் அவரை வழி அனுப்பி வைக்கும்போது குவெண்டலின் அந்த குதிரை மேல ஏறினாங்க. வா குதிரை போலாம், நம்ம போலாமா? வா, என்னாச்சு? ஏன் நின்னுட்ட? நீ ஏன் இப்படி பண்ற? இதுக்கு நடுவுல இளவரசர் நகரத்துக்கு பக்கத்துல ஒரு கேம்ப தயார் பண்ணாரு. அப்போ ஒரு செய்தி வந்தது.
என்ன இளவரசரே, என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா? நாம இப்ப உடனே திரும்பி போயாகணும். அவங்களுக்கு இப்போ ரொம்பவே அடிபட்டிருக்கு. நாங்க முடிஞ்சத பண்றோம். ஆனா அவங்களுக்கு ஜுரம் குறையுமான்னு எங்களால சொல்ல முடியாது. அப்பா, அம்மா, குவெண்டலின் எப்படி இருக்கா? அவளுக்கு இப்ப உடம்பு சரியில்லை. எதுக்காக அவ அந்த குதிரைய ஓட்டுனா? குதிரையா?
குவென், நீ ரொம்ப நல்லா அம்பு விட்ட தெரியுமா? அப்புறம் அந்த குதிரையையும் நீ சூப்பரா ஓட்டுன. எனக்கும் குதிரை ஓட்ட நீ சொல்லித் தரியா? Please please.
அவளுக்கு குதிரை ஓட்ட கத்துக்கணும்னு ஆசை. இன்னைக்கு கூட அதுக்கு பக்கத்துல தான் அவ இருந்தா.
குவென், நான்
என்னை ஏன் எப்பவுமே தனியாவே விட மாட்டேங்கிற? என்னை தனியா விடு ப்ளீஸ். இது என்னுடைய தப்பு தான். அப்பா, என்னை பத்தி அவ குறை சொன்னான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் ரொம்பவே கோவமா இருந்தேன். உன்னை பத்தி குறை சொன்னாளா? உன்னை பத்தி குவெண்டலின் என்கிட்ட எதுவுமே அப்படி சொல்லலையே.
அவ என்கிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், அவளை உனக்கு பிடிக்காதுன்னு. இன்னைக்கு காலையில நீ கிளம்புறதுக்கு முன்னாடி அவ என்னை பாக்கறதுக்காக வந்திருந்தா. அம்மா. குட் மார்னிங் செல்லமே. அம்மா, குவென்னை பத்தி நான் சொன்னதை மறந்துருங்க. பயிற்சி எடுக்கும்போது தொந்தரவு பண்ணா மட்டும்தான் அவனுக்கு கோவம் வருது. அப்புறம் நானும் அதையே தான் பண்றேன். ஏன்னா அவன் இந்த மாதிரி சுடுறது, குதிரை ஓட்டுறது இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் ஏன் தப்புதான். உங்ககிட்ட நான் எதுவுமே இத பத்தி சொல்லியிருக்க கூடாது. பரவாயில்ல, இருக்கட்டும். உன்னோட அண்ணனை நினைச்சு நீ பெருமை தானே படுற. அவன் தான் என்னோட ஹீரோவே. ஆனா என்னன்னா, நான் அவனுக்கு எப்ப பாரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கேன்.
அப்படின்னா எனக்கு அவளை பிடிக்காதுன்னு நினைச்சிட்டாளா? கேக்கா? இந்த கேக்கால என்னோட இலக்கையே நான் மிஸ் பண்ணிட்டேன். காரணம் நீதான். நான் எப்ப பயிற்சி எடுத்தாலும் எதுக்காக என்ன திசை திருப்பிக்கிட்டே இருக்க சொல்லு? நீ எப்பதான் இதை நிறுத்துவ? எல்லாமே உன்னாலதான். அவளுக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும். நான் எதுக்காக எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. நீ ஏமாத்திக்கிட்டு இருக்கியா? என்ன சொல்ல வர? அன்னைக்கு நான் வில்லு வச்சிட்டு இருக்கும்போது பாரு, என்னோட மாணவர்களே நீதான் ரொம்பவே சிறந்தவ. ஆனா நான் உன்னோட குரு. அப்புறம் நீ வெறும் மாணவ இல்ல, எதிர்காலத்துல இங்க ராஜா அண்ணி. அதனால நான் உன்கிட்ட கடுமையா தான் நடந்துக்க முடியும். ஒரு நிமிஷத்துக்கு கூட. அப்படிதான் நான் உன்னை சரி செஞ்சேன். நீ என்னை எப்பவுமே ஏமாத்துனது இல்ல தெரியுமா? நீங்க என்ன சொன்னீங்க? ஒவ்வொரு மாணவரும் குருவால திட்டப்படுறது சகஜம்தான். பெற்றோர்கள் குழந்தைகளை திட்டுவாங்க. வாழ்க்கையில இது எல்லாமே சகஜம்தான். நான் இது வரைக்கும் உன்னோட விஷயத்துல ஏமாந்ததே கிடையாது. அதுவும் இப்ப வரைக்கும். நான் சரியா இருக்கணும்னு தான் முயற்சி பண்ணேன்.
சரியா வா. நீ எதுக்காக சரியா இருக்கணும்னு முயற்சி பண்ண? அப்ப எல்லாரும் நீ சரியா இருக்கணும்னு நினைக்கணும் தானே நீ நினைச்சிருக்க? இது நிஜமாவே உன்னோட அகங்காரம் தான். உன்னோட குரு உன்னை திருத்துறது உனக்கு பிடிக்கலனா, இல்ல உன்னோட பெற்றோர் அப்படி சொல்றது உனக்கு பிடிக்கலனா, அது உன்னை கஷ்டப்படுத்துனா, உன்னோட குறைகளை யாரும் சொல்லக்கூடாதுன்னு நீ நினைச்சா, உன்னை பார்த்து சிரிச்சா, அது நீ சரியில்லைங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. அதுக்கு பேர் தான் அகங்காரம், புரியுதா? உன்னோட அகங்காரத்தை நீ எங்ககிட்ட காட்டக்கூடாது. அதனாலதான் நீ இவ்ளோ மோசமா உன் தங்கச்சிக்கிட்டயும் இத்தனை நாளா நடந்துட்டு இருக்க. ஏன் இப்படிலாம் பண்ண?
சிஸ்டர், நான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. என்ன மன்னிச்சிரு. எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும். நீ என்னோட அன்பு தங்கச்சி தெரியுமா? ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு. எழுந்திருச்சு பாரு. திரும்பவும் பழைய மாதிரி வா. உனக்கு தேவைப்படுற அண்ணனா நான் இப்ப இருப்பேன். குவெண்டலின், ப்ளீஸ் எழுந்திரு.
ஜுரம் விட்டுடுச்சு, ஜுரம் விட்டுடுச்சு. அப்படின்னா இதுக்கு மேல கவலைப்பட தேவையில்ல. அவங்க சரியாயிடுவாங்க. நம்ம இளவரசி ரொம்ப தைரியசாலி. அவங்க உங்களுடைய மகளாச்சே. குவெண்டலின், நீ கண்ணை திறந்துட்ட. நீ இப்ப சரியாயிட்ட.
குவென், நீ வந்துட்டியா? ஹாய். அன்னைக்கு யாருமே பர்ஃபெக்ட் இல்லைங்கிறத குவென் கத்துக்கிட்டான். அதுக்கு அவசியமும் இல்ல. ரொம்ப பணிவா முன்னேறத்துக்கு முயற்சி பண்ணா போதும். குவென் என்ன கத்துக்கிட்டானா, நம்மள பிடிச்சவங்களுக்கு நாம பண்ற கஷ்டமான விஷயம் நம்மளோட அகங்காரத்தை அவங்க கிட்ட காட்டுறது. சரியான விஷயங்களை சரியான சமயத்துல புரிஞ்சுக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டான். அகங்காரத்தை எல்லாம் தூக்கி போட்டதுக்கு அப்புறமா இளவரசர் சந்தோஷமானாரு. அவர் அப்படி ஆனதுக்கு அப்புறம் அவர் ஒரு சிறந்த இளவரசரா, மாணவரா, பயிற்சியாளரா, வீரனா, அப்புறம் அண்ணனாவும் இருந்தாரு.